அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நூல் பரிந்துரை புத்தம் சரணம் கச்சாமி இந்த நூல் பேர். இதனுடைய ஆசிரியர் வந்து என். கணேசன். இவர் வந்து நிறையா நூல்கள் வந்து வெளியிட்டிருக்காரு. ஒரு 25 நூலுக்கு மேலே வெளியிட்டிருக்காரு. இந்த புத்தம் சரணம் கச்சாமி புக்கு வந்து செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. நீங்கள் கதை வைஸ் அப்படி அட்வென்ச்சரோட அப்படியே த்ரில்லரோட அடுத்து என்ன அடுத்து என்ன அப்படின்னு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக படிக்கணும் அப்படின்னா இதை சூப்பராக படிக்கலாம். எனக்கெல்லாம் அப்படியே புக்கை எடுத்துட்டா ஒரு 10 சாப்டராவது படிக்காமல் வைக்கிறதில்ல, அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது கதை. இது வந்து நேபாள், தீபத், அதாவது சைனா அங்கே நடக்கிற மாதிரி கதை. அதாவது புத்தர் அடுத்த பிறவி எடுத்திருக்காரு. அந்த குழந்தைக்கு வந்து இந்த காலகட்டம் சரியில்லை, அதனால் அவங்கள காப்பாற்றணும் அப்படின்னு அவருக்கு ஒரு பாடிகார்டு மாதிரி அமானுஷ்யன் அப்படின்னு அவர் போய் காப்பாற்றி இட்டுன்னு வந்து இங்கே இந்தியா வர்ற மாதிரி கதை போகுது. அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. அதே மாதிரி 2 குரூப்பு எதிரிங்க அந்த புத்தருடைய மறு அவதாரத்தை வந்து அழிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. கடைசியாக அது எப்படி போய் முடியுதுன்றது தான் கதை. ஒரு ஒரு பேஜும் அப்படியே த்ரில்லிங். அது இல்லாமல் நடுவில் ஒரு ஃபேமிலியும் கொண்டாந்து அந்த ஃபேமிலிக்குள்ளே இருக்கிற பிரச்சனை, அவங்களுடைய அஃபெக்ஷன், காதல், குழந்தைங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், எல்லாத்தையும் எல்லா ஏரியாவும் அவ்வளோ அழகாக கவர் பண்ணியிருக்காரு ஆசிரியர். சான்ஸே இல்லை. அவ்வளோ என்ன சொல்கிறது, புக்கை எடுத்துட்டிங்கன்னா வைக்கவே மாட்டீங்க, அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக போகுது கதை. த்ரில்லிங்னா த்ரில்லிங், அப்படி ஒரு த்ரில்லிங். ஒரு குறுகிய காலகட்டத்தில் படித்து முடிச்சேன்னு சொல்லுங்களேன். இது வந்து 945 பேஜ் இருக்குது. ரொம்ப ஷார்ட் டேர்மில் படிச்சிட்டேன் நான். அதனால் நீங்கள் ஒரு த்ரில்லர் கதை படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த புக்கை கண்டிப்பாக வாங்கி படிக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்குது, கண்டிப்பாக படிங்க. இதுவரை கேட்ட அனைவருக்கும் நன்றி.